இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு வந்து நான் வந்து வீட்டில் இருக்கேன். இன்னைக்கு பிள்ளைகள்லாம் தூங்குது. மணி வந்து ஒம்பது ஒம்பதரை மணி ஆயிட்டு. சரி, பிள்ளைகள் தூங்குது அவ்வளோ. இன்னைக்கு பிள்ளைகள்கிட்ட போய் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க போகிறேன். நான் கறி என்ன கறி வேணும்னு கேட்க போகிறேன். என்ன போவோம். என் தங்கங்களா, என் செல்லக்குட்டி, முத முதல்ல என் மூத்த மவட்ட கேட்போம். என் மகளே, என்ன கறி வேணும்? கறி சிக்கன் வேணுமா, ஆடு வேணுமா, என்ன வேணும்?
ஆடு.
ஆ, ஆடா?
ஆடு.
அப்போ ஆடு வா. என் தங்கம் ஆட்டுக்கறி கேக்கு. ரைட்டு, அதே வா வாரேன். அப்போ என் சின்ன மாவா இருக்கா. என் சின்ன மாவட்ட என்ன கேட்போம்? என் மகளே, உனக்கு என்ன கறியுமா வேணும்? உனக்கு என்ன வேணும்? ஆ, என் தங்கம், உனக்கு என்ன மண்ணு என்ன கறி வாங்கணும் உனக்கு?
வேணும்.
இல்லை, இப்போ கறி எடுக்க போகிற, என்ன கறி வாங்கணும் உனக்கு? ஆ, ஆட்டுக்கறி வேணுமா, வேறு வேற என்ன வேணும்? ஆ, இல்லை, தூக்க தூக்கத்தில் கிடக்கு. என்ன கறி வேணுமா உனக்கு? என்ன?
சிக்கன்.
ஆ,
ம்
ஆ, சிக்கன்லாம் எடுக்க முடியாது.
அண்ணா சிக்கன், அண்ணா சிக்கன் உனக்கு உனக்கு ஆமாம்.
சிக்கன் எடுக்க முடியாது இல்லையா?
ம்.
என்னது உனக்கு என்ன
அவ திங்க கூடாதுல்ல. சிக்கன்.
ஆ
சரி, அப்ப நீ நேத்தைக்கு சிக்கன் கேட்ட நீ தின்னா தின்னலைன்னா நான் வாங்க போயின்னு
அவ திங்க கூடாதுல்ல சிக்கனு.
ஆ
நான் சிக்கன் கேட்கல, நான் வந்து கறி வாங்குவேன்.
ஆளை பாரு ஆளா.
சரி, இன்னைக்கு கறி எடுப்போம் இன்னைக்கு.
ஆமா,
மகனே, நீ செல்ல பிள்ளைகளா, நீ என் தங்கங்கள் ரெண்டும் படுத்து கிடக்க. ஏ விஷ்ணு மனம், என்ன கறி என்ன வாங்கணுமா? என்ன வாங்கணும்? என்ன வாங்கணும் சொல்லுங்க. ஆ தங்கங்களா, என்ன வாங்கணும்? இது கறி என்ன கறி வாங்கணும்?
ஆடு.
ஆடா? சரி போகுமா, முதல்ல அங்கே போகுமா? ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வந்து நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வீட்டில் உட்காந்து முன்னாடி வாங்கி கொடுப்பேன். ஏன்னா இப்போ பசங்க வாங்கி கொடுப்பானுவ. நான் இன்னைக்கு தான் இருந்து இன்னைக்கு கறி வாங்க போகிறேன். அது ரொம்ப நாள் ஆயிட்டு. அதனால் வந்து சரி, ஏ ஏன் உனக்கு கறி வாங்க யார் வர்றா? ஆ, விஷ்ணு வரானா? சரி வரியா, முடிஞ்சிட்டு வரியா? போம்மா வா, கறி வாங்கிட்டு வரோம். கறி வாங்கி விஷ்ணுக்கு கறினா போதும், அப்படியே கறினா அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்பான். ரெண்டு பிள்ளைகளும் எல்லா பிள்ளைகளும் அப்படிதான். இந்த என் என் சின்னம்மா ஒன்று தான் சிக்கனில் போட்டு பொருளுவா. சிக்கனு சாப்பிடணும், அதுக்கப்புறம் அப்பாவுக்கு செலவு வைக்கணும். எதுக்கு கொஞ்ச நாள் போட்டு என்ன
இங்க பாருங்க.
அது என்ன செலவுன்னு எல்லாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். என்ன சின்ன பிள்ளைகளு ரொம்ப சிக்கன் சாப்பிட்டா அது என்ன சொல்லுவாங்க, அவன் வயசுக்கு வந்துடக்கூடாது.
வயசுக்கு வந்துடும்.
என் மகன் வந்து அதனாலதான் ஃபைவா இருக்கு. சிக்கனை கொஞ்சம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் மெதுவாக கொடுப்போம். சிக்கன் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா அந்த பிள்ளை வந்து வயசுக்கு வந்துடும். அது நமக்கு இப்போ தான் வேஸ்ட், செலவு அதிகமாகிடக்கூடாது. என்ன நான் ஆகணும் இல்லை, அவன் வயசுக்கு வந்தா இன்னும் செலவுலாம் ரொம்ப செலவுலாம் இல்லை. வயசுக்கு வந்தால் நம்ம அவளுக்கு வந்து என்ன அவ்வளோமே வந்து மண் சட்டி வாங்கி கஞ்சி தான், கஞ்சி
கருவாட்டு கஞ்சி.
எல்லாரும் கடைசி பிள்ளைக்கு தான் ஜாம் ஜாம் செய்வாங்க.
ஆ அது ச அது சடங்கு செஞ்சிருவோம் அவளுக்கு.
கடைசி பிள்ளைக்கு தான் ஜாம் ஜாம் செய்வாங்க.
அதான் அதான் ஜாம மண் மண் சட்டியும் கஞ்சியும் கொடுத்தாலே அது ஒரு டேஸ்ட் தான். என்ன அது என்னம்மா? ஆமா, உன் சடங்கு மட்டும் சூப்பராக பண்ணியிருக்கு நீ.
நான் வந்து
ஆ சொல்லு சொல்லு.
அதே குடுத்துருவோன்னு தான் சொன்னேன்.
ஆ உன் சடங்கு கொடுத்தா இல்லப்போ.
குடுங்க, யார் சொன்னா வேணான்ட்டு முடிஞ்ச உடனே கொடுங்க.
ஆ இவ இவ சடங்கு மட்டும் சூப்பராக பண்ணியாச்சு. ஆ இவ சடங்கு மண் சட்டி கஞ்சினா ஆ கொடுக்கலாம். மூக்க அப்படியே துண்டாக்கிடுவேன். எந்தியுமா தங்கம். சரி விஷ்ணு விஷ்ணு கறி வேண்டி வரோம். கறி வாங்கி இன்னைக்கு வந்து சமைக்கிறது வந்து என் மகா தான். சேருக்கு சண்டையா?
அப்போ ஒண்ணு ஒண்ணு கூட வாங்கி கொடுங்க.
இடம் அடங்கலாம், இந்த இடம் அடங்கலாம்.
ஆ வார தனித்தனியா வீடை கட்டி தனித்தனியா ரூம்பு போட்டு, முத்துக்கும் ஒரு ரூம்பு, முத்துக்கும் முத்துக்கும் மிச்சிக்கும் ரூம்பு, மனோக்கும் விஷ்ணுக்கும் ரூம்பு போட்டு, அதுக்கிற அம்மா அம்மா அம்மாவுக்கு எனக்கு தனியாக நாங்கள் ரூம் போட்டு, நாங்கள் உள்ள பழைய எனக்கு சிவாஜி போ இது விஷ்ணு படம் அந்த படம்லாம் நாங்கள் தனியாக பார்ப்போம்.
எனக்கு தனி ரூமு.
நம்ம
யாருக்குமே தனி ரூம் கிடையாது. ஆணு ரெண்டு பொட்டை ரெண்டு. அப்படி தனியா ரூம்ல உட்கார்ந்து இருக்கலாம்னு பக்கியோ.
அப்போ ஒன்று பண்ணுவோம். அப்போ அவங்களுக்கு தனி ரூம் கொடுத்து நம்ம ஒன்று இந்த வெளியே திண்ணையில் ஒரு திண்ணை பெரிய திண்ணை போட்டு நம்ம படுத்துருவோமா? ஆ மாலு சைஸை பாரு உனக்கு. ஆ
தனி ரூம் தான்.
பொட்டை பிள்ளையெல்லாம்
சரி
தனி ரூம் இல்ல பாரு, கேளு.
தனி ரூம்ல இருக்க கூடாது.
அங்க அக்கா தங்கச்சி இருக்கலாம், ஆனா எனக்கு வைக்கிற துணி எல்லாமே அவளுக்கும் சேர்த்து வச்சா எனக்கு இடம் பத்தாது.
அக்கா தங்கச்சி ரூம். ஆ சரியா?
நான் வந்து கிளீனா வைப்பேன்.
ஆ பார்த்தாச்சு.
நீ வந்து ஒன்னு இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு துவைச்சிட்டு வந்து உள்ள நாங்க நொசு நொசுன்னு வைப்ப.
எப்படி வச்ச பாருவே.
நீ தான் வைப்ப.
உன் தேவைக்கு நீ அடிக்க ஆகணும்.
இப்ப நான்
எல்லார் வீட்லயும் அப்படிதான் நடக்கும்.
நான் இப்ப அடுக்கி வச்சேன்னா நீ எப்படி கொண்டு வச்சிருவ?
அப்ப நான்
எப்பா நீ அப்பெல்லாம் பேசக்கூடாது. என் மூத்த மகளும் தனி ரூம்பு தான். அவ
ஆ
ஓ,
அவளை வந்து யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
ம் பெரிய மனுஷி வா.
ஆமாம். ஆ அவ எனக்கு என் தங்கம் இல்ல.
அப்ப அவளுக்கு தனி ரூம் கட்டி கொடுங்க.
யாருக்கு?
அவ உங்க கூட வச்சுக்கோங்க.
அவளை வந்து அந்த மாவ லாஸ்ட் மாவளை கொண்டு நீ வந்து நீ வச்சுக்கோ பார்த்து.
பாத்ரூம்ல போடுங்க.
அப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒரு ரூம்ல படுப்போம்.
ஏன் செல்ல மகா தான் ராசி உள்ளவா முத்து இலக்கியா.
அப்போ மா அப்பாவும் மகனும் ஒரு ரூம் எடுங்க.
ஆமாம், நானும் என் முத்து ஒரு ரூம் பார்த்துருவோம். இல்லை நாங்கள் விஷ்ணு மனோ மூணு ஒரு ரூம் பார்த்துருவோம். அப்படிதானம்மா? ஆ ஆ என் பிள்ளைகள் அவங்கள ஒதுக்கி பார்த்துருவோம்.
ஆ ஆ எத்தனை ரூம்? விஷ்ணு மனோக்கு ஒரு ரூம் சொன்னீங்களா?
ஆ ஆ
எனக்கும் முத்துக்கு ஒரு ரூம் சொன்னீங்களா? அவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு ரூம் சொன்னீங்களா?
ஆ
அப்போ நீங்க விஷ்ணு மனோ கூட போய் படுக்க போறீங்கன்னா அம்மாவும் முத்து ஒரு ரூமு, நான் ஒரு ரூமு.
சரி படுங்க. எத்தனை ரூமில் படம் தூங்க தான் போகிறோம். சாப்பிட்றதுக்கு வெளியே தான் வர போகிறோம். போதுமா?
நிம்மதியா தூங்கணும்.
ஆ இல்லை தனித்தனியாக பொங்க போறீங்களா?
எல்லாரும் தனி தனி ரூமை
நான் பொங்கி சாப்பிடுவேன்.
ஆ சரி ராசாத்தி இருக்கல, ராசாத்தி ராசாத்தி.
கேட்டுக்கிட்டு எல்லாரும் ஒன்னாதான் படுத்திருக்காவோ எல்லாரும் முத்தம்மா டீ போடுமா, டீ போடு சீக்கிரம் மசாலா.
முத்து சமையல் இன்னைக்கு.
ஆமா முத்து சமையல் ஓடிடாத.
நீங்க
போடுங்க, இப்படி போடு.
இப்போ வந்து எங்க முத்தம்மா எல்லாருமே மூணு பேரும் சமைக்க போறாங்களாம். மூணு பேரும் சமைச்சா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விஷ்ணு ஆ என்ன சொல்லாத.
சாப்பிட தான் முடியாது. சாப்பிட தான் முடியாது.
ஆ போடு.
டும்.
ஏன் இப்போ திருச்செந்தூர்லேருந்து போட்டா கொஞ்சம் போய்
கொஞ்சம் நிறைய போடு, நிறைய போட. இப்படி போடு. ஆ அப்படி போடு.
டும்.
இப்ப இன்னும் போடு.
போடுடி. ஆ போதும் போதும். ஆ தலையில ஊத்து,
நீ போட்ட வரைக்கும் போதும்மா. என்ன சூடாக்கேன்னு பாரு.
நீ போடு.
முத்து
என்ன எப்படில பார்க்க
கையோட்டு பார்க்கணும்.
பொட்டுட்டு பொட்டுட்டோம்.
போட்டா
பொட்டுட்டுமா?
கடுகு பொட்டுட்டு.
என்ன
பொரியட்டுங்கிறாங்க.
பொரியட்டுமா?
ஆமா,
ஐயோ பொட்டுட்டு பொட்டுட்டுமா இருந்துச்சு. போடு.
இது என்னது?
பட்டை
பட்டை கிராம்பு
பட்டை.
ஓடுங்க பையா
நீ சமைச்சி நான் திங்க போடுடி.
போடுங்க போடுங்க போடுங்க.
பட்டை.
பத்து வெடிக்காது. என்னது இது?
இது பட்டை, ஜீரகம், அது என்னது பிரியாணி இலையா?
ஆ ஆ
அதையா
பட்டை கிராம்பு எல்லாம் போடு.
எல்லாத்தையும் போட்டுட்டா.
ஆமா போடு, ஒரு இதை போடு. அதை
என் மகா சமைச்சு
என்ன போடுறேன்னு சொல்லிட்டு போடணும்ல.
இஞ்சி பூண்டு மூணு பட்டாங்க.
ஆ
அது ஒண்ணு போடாது. இல்லை இது இது உருளைக்கிழங்கு வெங்காயம் போடு போட்டு கூட.
என்னெல்லாம் இருக்கு சொல்லு.
உருளைக்கிழங்கு வெங்காயம் இது போட்டா பாட
மல்லி இல்லை. ஆமா, அது அப்படியே தட்டிடு சொல்லி.
கட்டிட்டா
சட்டி இருக்கு. அப்படி தட்டோட தட்ட வேண்டியதுதானே, அப்பதான் வெடிக்கும்.
இப்படி தட்டு.
இந்த கலக்கு.
முத்து ஒரு செஃப்பா மாறிட்டா.
தக்காளி தக்காளி பேஸ்ட்.
நான் இன்னைக்கு விரதம், நான் இன்னைக்கு சாப்பிடல.
ஃபுல்லா கொட்டிட்டா.
ஆமா,
முத்து இன்னைக்கு முருகன் கோயிலுக்கு விரதம் இருக்க போறேன்.
இங்க வா. என்னத்தை கிண்டுறாங்க வா. இப்படி கிண்டணும். இதுல வேற நான் காலையில சொல்லிட்டேன், என் மகா நீ சமைச்சு தரப்போறான்னு சொல்லிட்டேன் நான்.
அப்ப
சொல்லு சொல்லு.
ஆ ஆ
நல்லாதான் இருக்கும். முத்து இன்னைக்கு
முத்து, அப்பாக்கு அப்பாக்கு முனிசிபாலிட்டியில சாக்கடை கிண்டி விட்டு பழக்கம் நிறைய இருக்கு.
கிண்டுமா கிண்டு கிண்டு.
எப்படி கிண்டுது பத்தியா?
ஆமா, நான் சாக்கடை கிண்டி விடுவேன்.
இந்த இதை போடு, இதை போடு.
இவன் வந்து சாக்கடை கோழி அவிச்சு வாயில
உள்ள போட்டுட்டா
இல்ல இல்ல சொல்லிட்டு போ.
சும்மா வச்சு.
என்னெல்லாம் போட போற?
கரம் மசாலா பொடி, மட்டன் தூள்,
வத்தத்தூள் வத்தத்தூள்,
வந்தது.
மட்டன் மசாலா, கரம் மசாலா இன்னைக்கு அப்படிதான் இருக்கும்.
ஐயோ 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 ஐயோ
வத்தத்தூள் போடு.
நான் இன்னைக்கு முருகன் கோயிலுக்கு விரதம்ப்பா.
முத்து சமையல்னால அப்படிதான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதுதான்.
கிண்டுறத பாரு.
முத்து, ஒரு ரெண்டு வேப்பில போடுவோமா?
ஆனா அப்படி உருவ நின்று என்னென்ன போட்டிருக்கீல?
இதுல
உருளைக்கிழங்கு, வெங்காயம்,
ஆ வேற சொல்லு.
கர கருவேப்பிலை, பட்டை கிராம்பு,
ஆ
குக்கரு
சொல்லுமா, என்னெல்லாம் போட்டிருக்க?
உருளைக்கிழங்கு,
ம்
உப்பு போடு.
வெங்காயம்.
இப்போ வச்சு போட்டுருவா.
சி, அவள்கிட்ட கொஞ்சம் போட சொன்னேன்.
ஆ கொஞ்சம் போட சொல்லியாமா?
அவ்வளோத்தையும் போட்டா இன்னைக்கு அவ்வளோதான்.
போடு
உண்மையிலே முருகன் விரதம் இருக்க வேண்டியதுதான்.
போடு
போடு. ம் போடு.
போடு,
அள்ளி போடல, அளந்து போடாத.
அவ்வளவுதான். அத்தை பாத கிட்ட வச்சுக்கோ. தேவை
கிட்ட வச்சுக்கோ, தேவைக்கு போட்டுக்கலாம்.
உண்டு.
அப்பா வீடு சின்ன வீடா இருக்கப்பா, அதனாலதான் எங்களுக்கு முடியல. இல்லை என் என் மகா சமைச்சிருவா.
கிழிச்சிருவா.
அப்படி சொல்லாதல என் பிள்ளைய. தங்க என்னைக்காலும் பாரு, அவ கையால சமைச்சு தரதான் போறா, அது திங்கதான் போறா.
வயித்தால போக போகுது ரெண்டு பேருக்கு, மாமாக்கு அப்பாக்கு.
நீனே இப்படி சொன்ன என்ன அர்த்தம்? ஆ ஒரு பெத்த தாய் நீ சொன்ன எப்படி அர்த்தம்?
உள்ளதை தானே சொல்லுது, உள்ள இல்லாததையா சொல்லுது.
ஆமா, உள்ளதானே சொன்னோம்.
சுத்தமா கையால எடுத்து போடுறா. ஏடா
முத்து, மட்டன்ல உப்பு இருக்கான்னு பாரு.
மட்டன்ல உப்பு இருக்கான்னு பாரு, உப்பு இருக்கான்னு பாரு மட்டன்ல.
என்ன பண்ணு, கையை இப்படி வச்சு எடுத்து போடு.
இப்படி அவ போடுவா. அப்படி
கையால
நீ போடு. என்னது இருக்குது? எடுத்து போடுங்கடி,
இப்படி போட
நீ போடு.
நிக்கண்டு
நான் வந்து இன்னைக்கு வீடியோல சொன்ன தப்பு. நான் எல்லாத்தையும் மன்னிப்பு கட்டி விடுறாங்க. இது வந்து என் மகா நீ சமைக்கிறேன்னு சொன்னது மகா தப்பு. என்ன அவ இன்னொரு நாள்
என்னம்மா செய்ற? பாத்து மட்டனுக்கு வலிக்க போகுது.
அதை மட்டன் வலிக்காம என்ன?
வலிக்காம
ஐயோ ஐயோ, இதுல வேற நான் வேற சேலஞ்சு வேற வீடியோல சொல்லிட்டேன்.
இல்லைங்க.
நீ காலையிலேயே சொல்லிட்டேன். இன்னைக்கு ஆட்டுக்கறி.
அப்பா எப்படி கிண்டுது பத்தியா?
தண்ணி
ஆ இப்ப என்ன ஊத்தணும்?
முத்து, நீ அதே மாதிரி செய்.
என்ன ஊத்தணும்?
ம்
ஒரு ஒரு மட்டன் சமைக்கிறதுக்கு எத்தனை வரும்னு பாருங்க.
சாய் முத்து
அது அவதான் ஊத்தணும்.
ஆ
முத்தமாக ஒரு டிஷ் இருக்கு, வரேன்.
என்ன டிஷ் இருக்கு?
அது சொல்ல மாட்டேன். இதை முடியும்.
இது வந்து தேங்காய் பால்,
தேங்காய் பால் கிடையாது.
தேங்காய் மசாலா.
கழுவி.
அவ்வளோ உப்புமா போடணுமா?
ம், ஆமா, அவ்வளோக்கும் போட்டுட்டு
கொஞ்சம் உப்பை கொடுங்க, அப்படியே அள்ளி தும்பா உட்காந்து நைஸா.
போய்
என்னமா செய்யறா?
நல்லா இருக்குன்ற.
என்ன செய்யறா?
உப்பு போடு.
அழகர் ஒண்ணு இருக்கே.
வருமா?
ஷோ அப்பா.
போடுவேன்.
போறேன்.
ஃபுல்லா போட்டுறாரு. ஏமா ஃபுல்லா போடணும்? இல்ல.
சரி நீ போட்டுக்கோ. சரி எல்லாம் போட்டாச்சு. இல்லை கிண்டி இவன் மூடிட்டு இவன் வெந்ததுக்கப்புறம் நாங்கள் இவன் சாப்பிட்ற வீடியோ மட்டும் போடுறோம். அதை மட்டும் பாருங்க. என்ன என் மகன் சாப்பிடுவோம், அதை மட்டும் பாருங்க.
இன்னைக்கு முத்து ஸ்பெஷல் ரசம், சாரி விஷம்.
இப்படி இப்படி இல்ல இல்ல, இது இப்படி போடு. ம்.
மூஞ்ச பக்கத்துல வச்சுட்டு போடணும்.
ஆ போடுங்க.
போட்டா
ஆ போடு போடு போடு.
டும்.
அடுத்து இதை போடு. சொல்லு. பூண்டு பூண்டு, ஆ
பூண்டு
என்னெல்லாம போடுற?
மிளகு, ஜீரகம்.
பூண்டு மிளகு ஜீரகம்
ஆ, வேற வேற என்னதான் இருக்கு சொல்ல.
ஆ போடு.
போட்டுக்கலாமா?
ஓகேயா? ஆ போட்டு போட்டுட்டு அடுத்து கருவேப்பிலை என்னன்னு சொல்லு.
போடு.
தக்காளி.
கருவேப்பிலையா?
ஆமாம் ஆமாம் போடு.
வேப்பிலன்னு சொல்லு.
ம் ஆ போடு.
கருவேப்பிலை
அடுத்த தக்காளி சும்மா போடு.
இதா தக்காளி
ஆ தக்காளி போட்டுட்டு சொல்லு.
இதான் தக்காளி சொல்றா.
தக்காளி
ஆ போடு. அடுத்து எல்லாத்தையும் போட்டுரு. இப்படி எல்லாத்தையும் போட்டுரு. ம் போட்டு. ஆ கிண்டு.
கையை வச்சுக்கிண்டு
சுட்டுரும்.
சட்டி அந்த சைடில் பிடிச்சிட்டு கிண்டுனா ஈஸியா இருக்கும்.
ஏன்னா என் பிள்ளைய பாழாப்படுத்துறா, நீ தான் ரசத்தை குடிக்க போறா தெரிஞ்சுக்கண்ணே.
நான் இன்னைக்கு விரதம், சாப்பிடவே இல்லை.
ஆமா ஆமா,
இன்னும் வேற அப்புறம் உனக்கு சாப்பாடு கிடையாது.
ஆமா, உண்ணாவிரதம்.
கிண்டுமா கிண்டுமா.
நீ செய்யுமா, உன் ரசத்தை நான் குடிக்க,
ஆமா
ஆ குடிக்கட்டும்.
உன் ரசத்தை நான் ரசி வச்சு நான் குடிக்கம்மா.
ம்
எடிசன் ஹாஸ்பிட்டலில் ஒரு பெட்டு பிடிச்சி வச்சிருக்கேன்.
ஆமா என்ன பண்ணா? ஆ எங்க முத்து பாட்டு என் தங்க மகன் என்ன பண்ணா?
நான் சிக்கன் குழம்பு வச்சேன். சரி, மட்டன் குழம்பு வச்சேன்.
ஆ என்னது மட்டன் வச்சிருக்கியா?
நான் மட்டன் குழம்பு வச்சேன். ஆமா,
மட்டன் பிரியாணி.
ஆஹா பாப்போம்.
குழம்பு.
ரசம் வாசனை வருதா?
அத மணக்கல, அவ கைப்பட்டாலே மணக்க ஆரம்பிச்சுல.
குடு. நீயும் தண்ணியும்
புளியும் புளியும்
தண்ணி காயம்.
உன் மனசுக்குள்ளேயே சொல்லி அம்மா.
ஆமா.
ரசம் வந்து முத்தம்மா, ரசம் கொதிக்கணுமா? ரசம் அப்படி கொதிக்க கூடாதா?
கொதிக்கிறதுன்னா என்னது முதல்ல
சொல்லுமா, ரசம் கொதிக்கணுமா கொதிக்க கூடாதா? அப்ப நீ எதுக்கு ரசம் வைக்க வந்தா?
கொதிக்க கூடாது, கொதிக்க கூடாது.
ஆ கண்டுபிடிச்சிட்டாலே மகா.
கொதிக்க கூடாதா? அப்போ
கண்டுபிடிச்சிட்டாளா இல்ல?
என்னது
அப்போ கொதிக்க கூடாதா?
பின்னாடி இருந்து அம்மா சொல்லிட்டு போறா. இல்ல
இல்லை, ஏனே அவளை இப்படி சொல்றீங்க?
ஏ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருக்கும். விருப்பம் இருந்தா சாப்பிடுங்க, இல்லைன்னா எல்லாரும் வெளியில போயிருங்க. ஒருத்தர் முருகனுக்கு முருகனுக்கு விரதம் இருக்க போனா எல்லாரும் போங்க கூட.
இப்போ உங்களையும் சேர்த்துதான்.
என் மகா வைக்கிறது. சரி, இன்னைக்கு ரசம் வச்சுட்டா என் மகன் இம்மா அடுத்தப்ப என்ன சமையல் பண்ணுவான்னு பார்ப்போம்.
இருக்கான்னு பாருமா, இப்போ எல்லாம் பாரு,
காக்காக்கு அப்படியே வாயில ஊத்திடுங்க.
இருக்கா ரசத்தை பார்த்தீங்களா?
சூப்பரா இருக்குது.
ரசம் சும்மா விஷ மாதிரி இருக்கு.
முத்துவின் ரசம் இல்ல வதசம்.
முத்து முத்துவின் ரசம்.
வச்ச ரசம்
எங்க பார்த்தீங்க, என் குடும்பமே ரசம் வைக்க பார்த்தீங்களா? நான் ஒண்ணு, ஆ எல்லாருமே.
மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ்
சொல்லிட்டு
ஆ ஆ மட்டன் சிக்ஸ்டி ஃபையா?
ரசம். ஆமா,
யார் பிடிக்கா?
ஆமா வா குடிப்பான்.
நீயா? சரி ரைட்டு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் வந்து இதான். இன்னைக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னென்னு பார்த்துடுவோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று நான் சமையல் போடுறோம் பாருங்க. ஏன்னா கொஞ்சம் இடம் சிறுசாக இருக்குது, வருத்தப்படாதீங்க.
ரசமா நீங்க கணக்குல குடிக்கீங்க.
இடத்த கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டு நாங்கள் அடுத்த சமையல் போடுறோம். ஓகே?
ஓகே.
ஆ.